அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத் தீ விபத்து எதனால் ஏற்பட்டது? அதிகாரப்பூர்வ தகவலை வெளியிட்ட தீயணைப்புத்துறை அதிர்ச்சியான தகவலை பார்க்க போகிறோம். அடுத்து தீ விபத்தில் மரணித்த நாற்பத்தி ஆறு பேரின் உடல்கள் விமான நிலையம் கொண்டு செல்லும் காட்சியை பார்க்க போகிறோம். அடுத்து சோகத்திலும் ஒரு சந்தோஷமான தகவலை வெளியிட்ட குவைத்துடைய உள்துறை அமைச்சகம். இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். மங்காஃபில் உள்ள ஆறு மாடி கட்டிடத்தில் எப்படி தீ விபத்து ஏற்பட்டதற்கான காரணத்தை குவைத்துடைய தீயணைப்புத்துறை வெளியிட்டது. முதற்கட்ட விசாரணையில் அந்த கட்டிடத்தின் ஹாரிஸ், அதாவது பில்டிங்கின் செக்யூரிட்டியின் அறையில் ஏற்பட்ட மின்கசிவு காரணமாக இந்த தீ விபத்து ஏற்பட்டுள்ளதாக குவைத் தீயணைப்புத்துறை தெரிவித்துள்ளது. அதுபோல ஒரு குவைத்தி குடிமகன் மற்றும் இரண்டு வெளிநாட்டவர்களையும் கட்டிடத்தின் பாதுகாப்பு நடவடிக்கைகளில் அலட்சியமாக செயல்பட்ட காரணத்தால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளதாக உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அடுத்த தகவல், குவைத்தில் மனசாட்சி உள்ள சில நல்ல அரபிகளும் இருக்காங்க, அதுபோல காட்டு மிராண்டி மனிதர்களும் இருக்காங்க. இந்த வீடியோ பாருங்க. ஒரு ஹாஃப் லாரியில ஆடு மாடுகளை அடைச்சு கொண்டு செல்வது போல் ஹாஃப் லாரியில அடைச்சு கொண்டு போறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த காட்சியை ஒரு நல்ல அரபி வீடியோ எடுத்து மினிஸ்டர் ஆஃப் இன்டீரியருக்கு அனுப்பியிருக்காரு. உடனே உள்துறை அமைச்சரின் உத்தரவின் பேரில் இப்போ அந்த ஹாஃப் லாரியும் டிரைவரும் அந்த கம்பெனியின் முதலாளி மீது சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
يا جماعة والله حر، والله حرام، عز الظهر حاطينهم كذي عمال كذي. عيب والله عيب، مو خرفان يا جماعة، والله مو خرفان، أوادم هذيلا، صدق أوادم، حرام حرام، استغفر الله العظيم.
அடுத்த தகவல், நேற்று வீடியோவில் நாற்பத்தி ஐந்து இந்தியர்களின் உடல்கள் இந்தியா கொண்டு செல்லப்படும் சொல்லியிருந்தோம். இப்போ இன்னொரு இந்தியரின் உடல் டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கப்பட்டு அடையாளம் காணப்பட்டுள்ளது. ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறு இந்தியர்களின் உடல்கள் இந்தியாவிற்கு கொண்டு வரப்பட்டுள்ளன. மரணித்தவர்களில் இருபத்தி மூணு பேர் கேரளா மாநிலத்தை சேர்ந்தவர்கள், ஏழு பேர் தமிழ்நாடு, ஆந்திராவை சேர்ந்த மூன்று பேர், இப்படி பதினோரு மாநிலங்களை சேர்ந்த நாற்பத்தி ஆறு இந்தியர்களின் உடல்கள் இந்தியா கொண்டு வரப்பட்டுள்ளன. குடும்ப கஷ்டத்துக்காக குவைத்து வந்து படாத பாடுபட்டு குடும்பத்துக்காக வாழ்ந்த மனிதர்கள் தீயில் கருகி மரணித்து இந்தியா திரும்பியுள்ள இந்த சோக சம்பவம் குவைத் வரலாற்றிலே இது ஒரு கருப்பு புள்ளியாக பதியப்படும் என்பதில் சந்தேகமில்லை. அடுத்த தகவல், குவைத்துடைய டெபுட்டி பிரைம் மினிஸ்டர் மற்றும் உள்துறை அமைச்சர் ஷேக் ஃபஹத் யூசுப் அல் சபா அவர்கள் அதிரடியான சூப்பரான அறிவிப்பை வெளியிட்டுள்ளார்கள். அதாவது பொது மன்னிப்பின் டெட்லைன், அதாவது அவகாச காலம் தற்போது நீட்டிக்கப்பட்டுள்ளது. இந்த மாதம் ஜூன் முப்பதாம் தேதி வரை அவகாசம் கொடுக்கப்பட்டுள்ளது. உண்மையிலேயே அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான நியூஸுங்க. இந்த பொது மன்னிப்பை பயன்படுத்தி ஏர்லைன்ஸ்காரங்க ஃப்ளைட் டிக்கெட்டை அஞ்சு மடங்காக ஏற்றி வச்சிருந்தாங்க. இதனால பல பேர் பார்த்தீங்கன்னா எப்படிடா ஊருக்கு போகணும்னு தெரியாம திணறிட்டு இருந்த இந்த சமயத்தில் பொது மன்னிப்பை இந்த மாதம் முப்பதாம் தேதி வரை தள்ளி போட்டது எல்லா வயிற்றிலும் பாலை வார்த்தது போல் உள்ளதுங்க. அதனால பொது மன்னிப்புல ஊருக்கு போறவங்க இப்போ உடனே டிக்கெட் போட்டுக்கோங்க. இல்லைன்னா ஏர்லைன்ஸ்காரன் உஷாராகி ரேட்டை ஏற்றி வச்சிருவான். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் குவைத் இந்தியாவின் மதிப்பு இருநூத்தி எழுபத்தோரு ரூபாய் ஐம்பது பைசாவாக உள்ளது. ஒரு தினார் குவைத் இலங்கையின் மதிப்பு தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு ரூபாய் இருபத்தி ஐந்து பைசாவாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் இருபத்தி நாலு கேரட் தங்கத்தின் விலை இருபத்தி மூணு தினார் முப்பத்தி ஐந்து ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை இருபத்தி ரெண்டு தினார் நூறு ஃபில்ஸாக உள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அதிகமாக ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.